நரி சொன்னதை கேட்ட சிங்கம் கோபத்தோட, நான் தான் காட்டு ராஜா, என்ன போல இன்னொருத்தனா இருக்கவே கூடாதுன்னு வேகமா கிளம்பி கிணத்த நோக்கி போச்சு.
ம்,
கூடவே தந்திரக்கார நரியும் போச்சு.
போய்
சிங்கம் கிணத்தை எட்டி பார்த்துச்சு.
அப்புறம்
எட்டி பார்த்த சிங்கத்தோட உருவம் கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணியில தெரிய, அந்த அறிவில்லாத சிங்கம் வேறொரு சிங்கம்தான் கிணத்துக்குள்ள இருக்குதுன்னு நம்பி, நிறைய நிறைய நீ சொன்னது உண்மைதான், கிணத்துக்குள்ள இன்னொரு சிங்கம் இருக்குது, இப்ப நான் அதை என்ன பண்றேன் பாருன்னு கிணத்துக்குள்ள எட்டி பார்த்து குதிச்சுது.
ஐயா முட்டாள் சிங்கம் முட்டாள் சிங்கம்.
உஷா சாப்பிட்டாளா அத்தை?
சாப்பிட்ட சாப்பிட்டமா?
நீங்க? ம்.
காயத்ரி, ஏது இத்தனை பணம்?
பிச்சை எடுத்தேன்.
ஆ காயத்ரி,
பயப்படாதீங்க அத்தை, நம்ம குடும்ப நிலைமைக்காக பிச்சை எடுக்கல, உங்க பிள்ளைக்காக தான் எடுத்தேன்.
காயத்ரி கொஞ்சம் புரியும்படியா சொல்லுமா.
எல்லார் வீட்லயும் பிச்சை எடுத்துட்டு வந்த குடுகுடுப்பக்காரனுக்கு நானும் போய் பிச்சை போட்டேன். ஆனா அவன் அதை வாங்கல. ஏன்னு கேட்டதுக்கு, உன் வீட்டுல குத்தம் குறை இருக்கு, உன் புருஷன் பண்ண பாவம் இன்னும் நிவர்த்தி ஆகல, அது அவனையே சுத்திட்டு இருக்கு. நீ நாலு வீட்டுல பிச்சை எடுத்து அந்த காசுல அம்மனுக்கு பாலாபிஷேகம் பண்ணா எல்லாத்தையும் அவ பாத்துப்பான்னு சொன்னான். அதான்.
நீ மடியேந்தி பிச்சை எடுத்துட்டு வரியாக்கோ? அடிப்போடி பைத்தியக்காரி. உன் புருஷனுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமை வந்தா கூட அவன் திருந்த போறதில்ல.
ஏன் அத்தை அப்படி பேசுறீங்க?
முப்பது வருஷமா திருந்தாத ரகு, நீ பிச்சை எடுத்து பாலாபிஷேகம் பண்றதால மட்டுமா திருந்த போறா?
அம்மனை மனங்குளிர வச்சா கண்டிப்பா அவ அவரை திருத்துவா.
இத்தனை நாள் நீ பண்ற பூஜை புனஸ்காரங்கள்ல அந்த அம்மன் மனசு குளிரலையாக்கும். இந்த பாலாபிஷேகம் பண்றதால மட்டும் மனசு குளிர்ந்துருவாளா?
என் புருஷன் விஷயத்துல அவர் திருந்தி மனுஷனாகிற வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் நான் என் மனசுக்கு தோன்றதை செய்யதான் போறேன். தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க.
நான் தடுக்கிறதுக்காக சொல்லல காயத்ரி. நீ இத்தனை விரதங்கள் இருந்தோ அந்த அம்மன் கண்ணை திறக்கலையேங்கிற விரக்தியில தான் சொன்னேன். எனக்காக இல்லாட்டியும் தனக்காக இல்லாட்டியும் ரகு உனக்காகவாவது ஒரு நாள் கண்டிப்பா திருந்துவான். நம்பிக்கையோட இருமா.
அத்தை, காலையில நேரத்திலே கோயிலுக்கு போகணும், சீக்கிரமா எழுந்துருங்க.
சரிம்மா,
தூங்குமா.
படுத்துக்கோமா.
இத்தனை வருஷமா கஷ்டப்பட்ட எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அந்த சந்தோஷம் ஒரு நீர்க்குமிழி நேரம் கூட நீடிக்கல. ஏன்பா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? நான் சந்தோஷமா இருக்கிறது அந்த கடவுளுக்கே பிடிக்காதா? யாருப்பா இந்த குள்ள? அவன் ஏன் என் வாழ்க்கையோட இப்படி விளையாடுறான்? கல்யாண தேதி நெருங்கிட்டு இருக்கு. மந்திரவாதியை கூட்டிட்டு வரேன்னு சொன்ன மகேஷ இன்னும் காணோம். எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
பயப்படாதம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அழாதம்மா.
மகேஷ்,
வாங்க மாப்பிள.
என்ன மகேஷ், மந்திரவாதியை கூட்டிட்டு வந்தீங்களா? நம்ம கல்யாணம் நடக்குமா? அந்த குள்ள விடுவானா?
சொல்லுங்க மாப்பிள.
சுதா, சுதா, சுதா,
இப்ப எதுக்கு சுதாவை கூப்பிடுறீங்க? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
நீ யாரு? சுதா, சுதா,
அடடே, வாங்க மாப்ள.
வந்துட்டேன் அத்தை.
நான் தான் சொன்னேன் இல்லக்கா, உன் மனசு போல இனிமே எல்லாம் நல்லா நடக்கும். ஏன் மாப்பிள்ள நிக்கிறீங்க, உட்காருங்க.
இல்ல, நான் போகணும் அத்தை. சுதாவுக்கு நகை பட்டு புடவைலாம் வாங்கணும்ல அத்தை. நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா சுதாவை என் கூட நீங்க அனுப்பி வைக்கிறீங்களா?
இது என்ன மாப்ள கேள்வி? நீங்க தாராளமா இவளை கூட்டிட்டு போங்க. நீங்க இவளையே சொந்தமாக்கிக்க போறீங்க. இனிமே இவ உங்க சொத்து. நீங்க இனிமே எப்ப வேணாலும் வந்து எங்க வேணாலும் தாராளமா இவளை கூட்டிட்டு போலாம். சுதா கண்ணு, நீ மாப்பிள்ள கூட போய் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு. என்ன?
சரிம்மா, போலாமா மாப்ள?
ஆ போலாமே.
ஆ.
மகேஷ், இங்க என்ன நடக்குது மகேஷ்? உங்க ராதா நான் இங்க இருக்கேன். நான் தான் உங்களுக்கு சொந்தம்.
ஆஹா.
மிஸ் ராதா, நீங்களும் இந்த ஃபேமிலியில ஒரு மெம்பர்னு நினைக்கிறேன். நான் சுதாவை கல்யாணம் பண்ணிக்க போறதால நீங்க மட்டும் இல்ல, இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே எனக்கு சொந்தம். ஆ, வரேங்க. சுதா, போலாமா?
ம், பாய் பாய் பாய்.
வரேன்.
டேய், உன்ன டேய், என் மகேஷ் என்னடா பண்ண சொல்லு? என் மகேஷ் மனச மாத்துனியா? சொல்லுடா, சொல்லு. என்ன மிஸ் ராதான்னு கூப்பிட்டு எனக்கும் சுதாக்கும் தான் கல்யாணம்னு சொன்னாரே, சொல்லுடா, என்ன பண்ண?
ராதா விடுமா.
சும்மா இருங்கப்பா. அவர் மனச மாத்துனியா? சொல்லுடா, சொல்லு, சொல்லு.
ஆமா, மகேஷ் மனசை நான் தான் மாத்தினேன். நீ எனக்கு சொந்தமாகணும். அதுக்காக மகேஷ் மனசை மட்டும் இல்ல, இந்த உலகத்தை தலைகீழா மாத்துவேன். இது சத்தியம், சத்தியத்தோட சத்தியம்.
ம்
அம்மா. ம் அம்மா, ஜவுளி கடைக்கு போய் உங்களுக்கு தேவையான பட்டு சேலை, அப்புறம் மாப்பிள்ளை எனக்கு தேவையான பட்டு வேட்டி சட்டை, அப்புறம் பொண்ணுக்கு தேவையான முகூர்த்த புடவை எல்லாத்தையும் கரெக்டாக ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டேம்மா.
ம் மகேஷ் மாமா, இது யாரு?
ஆ
ஆ, நம்ம துணி கடையில ஒரு பொம்மை பார்த்தோம்ல, அதே மாதிரி இருக்குல்ல.
என்ன இப்படி சொல்லிட்ட? ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது சுதா, அவங்க என்னோட அம்மா.
அப்போ அம்மா பொம்மையா? ஹை, அம்மா பொம்மை, நீ கட்டிருக்க புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வேணும். ஏய், கொடு, ஏய், கொடு, எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
ஐயோ ஐயோ சுதா, வேணாம் சுதா, வேணாம் சுதா, விட்டுரு சுதா, உனக்கு வேற வாங்கி தரேன், விடு விடு, வேணாம் வேணாம்.
ஏய், எதுக்குடா வந்துச்சு இந்த பைத்தியம்?
மகேஷ் மாமா, அம்மா பொம்மை பார்த்து என்ன பைத்தியம்னு சொல்லுது.
ஏமா
இப்படி எல்லாம் சொல்லுச்சு, அப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உன் பேச்சு போ
வேணாம் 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 வேணாம்.
டேய், என்னடா சொல்ற?
போ.
இவ இவ உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாளா?
மா இல்லம்மா, அவ தப்பா பேசுறாமா.
ம்
அதானே பார்த்தேன்.
நான் தாம்மா அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
டேய் மகேஷ், என்னடா சொல்ற? இவள கல்யாணம் பண்ணிக்க போறியா?
பைத்தியம் அவளுக்கா இல்ல உனக்கா?
ம், ரெண்டு பேருமே பைத்தியம் தான் இல்ல மாமா?
ஏய், இன்னொரு தடவை அவன மாமான்னு சொன்ன நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன், ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ, அழுவாத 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 சுதா, அழுவாத சுதா.
அடச்சி வாய மூடு.
ஐயோ ஐயோ
டேய், இந்த சனியனை இங்க எதுக்குடா கூட்டிட்டு வந்த? எங்க இருந்து கூட்டிட்டு வந்தியோ அங்கேயே கொண்டு போய் விட்டுட்டு வா.
மா, நான் கட்டிக்க போற பண்ண சனி கினே சொன்ன அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
டேய் மகேஷ், உனக்கு என்னடா ஆச்சு? ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற? ஐயோ, யாரோ என் மகனுக்கு ஏதோ பண்ணிட்டாங்களே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? டேய், இந்த பைத்தியத்தை கல்யாணம் பண்ணிக்க ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்காது.
நடக்குமா, நான் நடத்தி காட்டுறேன்.
நல்ல மகேஷ் மாமா.
சுதா, உனக்கு டைம் ஆயிடுச்சு, வா, உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன், வா.
பாய் அம்மா பொம்மை.
ம்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவா சதுர்த்தாஹே சரண்யே ஸ்ரீஅம்பிகே ஸ்ரீதேவி ஜெய கௌரி ஓம் நாராயணி ஓம் நமஸ்துதே ஓம் மகிஷாசுரமர்தினி ஓம். எல்லா நலமும் அருளி சகல சௌபாகியம் ஐஸ்வர்யம் சகல சம்பத்து தந்தருள வேண்டும் தாயே. ஓம் சுபமஸ்து. கண்ணா சிஷ்ய கோடிகளே, நீங்க மூணு பேரும் இந்த மந்திர புத்தகத்துல இருக்கிற மந்திரங்கள் எல்லாம் நல்லா பலிக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த புத்தகத்தை தொட்டு கும்பிடுங்க.
என்னது மந்திரம் போடுறது நீங்க, போதாதுக்கு வர போற கௌரி மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கூட சொல்லி தருவீங்க. எங்களை மனுஷனா கூட மதிக்க மாட்டீங்க. நீங்க போடுற மந்திரம் பழிக்கணும்னு நாங்க கடவுளை வேண்டணுமா?
அஜய், ஏண்டா அவ்வளவு குளிர் விட்டு போச்சா உங்களுக்கு? என்னையே கேள்வி கேட்கிறீங்களா? ஏண்டா உங்கள எவனுக்காவது ஒருத்தனுக்கு இந்த மந்திரத்தை கத்துக்கிறதுக்கு யோகியதை இருக்காடா? ஏற்கனவே எனக்கு தெரியாம இந்த மந்திர புத்தகத்தை திருடி அதுல இருக்கிற மந்திரங்களை எல்லாம் கத்துக்க முயற்சி பண்ண திருட்டு கேடி பசங்க தான்டா நீங்கெல்லாம். மனசெல்லாம் திருட்டுத்தனம் இருக்கிற உங்களுக்கு நான் எப்படி மந்திரத்தை கத்துக் கொடுக்க முடியும்? அப்படியே நான் கத்துக் கொடுத்தாலும் ஒரு நிமிஷமாவது உங்களால மனசை ஒருநிலைப்படுத்தி மந்திரத்தை கத்துக்க முடியுமாடா? இந்த லட்சணத்துல நான் கௌரிக்கு கத்துக் கொடுக்கிறேன்னு வைத்த செல்வர். இன்னைக்கு மந்திரம் கண்டுபிடிச்ச நாள், அதாவது மந்திர சக்தியின் பிறந்த நாள். அதனாலதான் மந்திர புக்கை வச்சு நான் சிறப்பு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நல்ல நாள்ல தேவையில்லாம என்ன டென்ஷன் ஆக்கி கோபத்துக்கு ஆளாக்கிடாதீங்க.
இங்க பாருங்க, இப்ப நான் அறைக்குள்ள போய் அங்க தட்சிண தியானத்துல உட்கார போறேன். நான் வெளியே வர மூணு நாள் ஆகும். அது வரைக்கும் நான் பூஜையில வச்சிருக்கிற மந்திர புக்கு அப்படியே இருக்கணும். நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் எதிரெதிர் திசையில சுத்தி சுத்தி வந்து இத பாதுகாக்கணும். நான் வெளியே வர வரைக்கும் தலையே போற காரியமா இருந்தாலும் எவனை வந்து என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒழுங்கா நடந்துச்சுன்னா நான் வெளியே வந்த பிறகு இந்த மந்திர புத்தகத்துல இருக்கிற மந்திரங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க யோசிப்பேன். இதையெல்லாம் மீறி எவனாவது எதுக்காவது தப்பு தட்டா பண்ணீங்க மவனே, உங்களை இங்கேயே சமாதி பண்ணிடுவேன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. வரட்டுமா? ம்.
ஏய் மம்முட்டியா, உன்னை யாரா அந்த ஆள்கிட்ட கேட்க சொன்னா? உன் வாய் துடுக்குனால எங்க வாழ்க்கை அடமானம் வைக்கணுமா?
டேய், இப்ப இது நமக்கு தேவையா? மூணு நாளைக்கு நான் மந்திர புக்கு சுத்தி சுத்தி வரணுமா? இது நமக்கு அவசியமாடா?
எல்லாம் இவனாலதான். இவனை போட்டு மிதிடா.
ஏய்
டேய், இருங்கடா இருங்கடா இருங்கடா. கேள்வி கேட்கலனாலும் அந்த மரமண்ட மாயா நமக்கு இந்த வேலையத்தான் கொடுக்க போறான். செவனேன்னு வாயை பொத்திக்கிட்டு புஸ்தகத்தை சுத்துற வேலையை பாருங்கடா. சுத்துங்கடா.
சுத்ரா.
ஹாய் கௌரி, எப்போ வந்த காட்டுல இருந்து?
கௌரி.
இப்பதான் வந்தேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆ, சகல சௌக்கியமா இருக்கும்.
மாயாக்கள் உங்களை நல்லா வச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியும். ஆமா, மாயாக்கள் எங்க?
ஏன் நீ அவர்கிட்ட மட்டும்தான் பேசுவியா? எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
ச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. காணுமேன்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
அதான் மந்திர புக்கை வச்சு பூஜை பண்ணிட்டு குரு அங்க தட்சண தியானம் பண்றதுக்கு ரூமுக்குள்ள போயிருக்காரு. இன்னும் மூணு நாள் கழிச்சு தான் வெளியே வருவாரு. அது வரைக்கும் அவரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, இந்த மந்திர புக்கையும் தொடக்கூடாது.
இது நட வம்பா போச்சு. அட கடவுளே, இங்கேயும் சோதனையா?
ஏன் கௌரி, என்னாச்சு?
இல்ல, அங்க காட்டுல கௌதம், சந்தியா, பாலு மூணு பேரும் ஒரு ராட்சசன் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அந்த ராட்சசனை ஜெயிக்கிற மந்திரம் இந்த புக்ல தான் இருக்கு. இப்போ நான் மந்திர புக்கோட காட்டுக்கு போய் ஆகணும்.
இந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். மாயா ஏற்கனவே எங்க மேல கோவத்துல இருக்காரு. புக்கெல்லாம் தர முடியாது.
ஆமா கௌரி, நீ புக்கையும் தொட முடியாது, மாயாவையும் கூப்பிட முடியாது. வேற ஏதாவது பண்ணி அவங்கள நீ காப்பாத்திக்க.
என்ன விளையாடுறீங்களா? வேற வழி இருந்தா நான் எதுக்கு இங்க வர போறேன்?
தர முடிஞ்சா நாங்களும் ஏன் தரமாட்டோம்னு சொல்ல போறோம்? ஏற்கனவே புக்கை கொண்டு போய் மாச கணக்குல வச்சிருந்தவ தானே நீ.
அந்த நம்பிக்கையில தானே நான் இங்க வந்திருக்கேன். புக்கை தர முடியாதுன்னு சொன்னா எப்படி?
மாயாவாச்சு நீயாச்சு. அவர் வந்த உடனே வேணும்னா புக்கை கேட்டு நீ வாங்கிட்டு போ.
அதான் அவர் வர மூணு நாள் ஆகுமே. அதுக்குள்ள இந்த ராட்சச அவங்க மூணு பேரையும் கொன்னுட்டா?
இப்படி கேட்டா நாங்க என்ன பதில் சொல்ல முடியும்?
எப்படி கேட்டாலும் சரி, நாங்க புக்கை தர முடியாது, அதுதான் உண்மை.
வேற வழி இல்ல. உங்களை மந்திர கட்டுல கட்டி போட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு என்ன ஆளாக்கிட்டீங்க.
கௌரி, புக் எடுக்காத கௌரி, கௌரி புக் எடுக்காத கௌரி, வேண்டாம். எங்க குரு வந்தா எங்களை கொண்டு போட்டுருவாரு.
சாவுங்க.